ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை. முதலில் இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டு விட்டு ஓடப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்த செய்வினை கோளாறு விலகப் போகுது. எப்ப? 3/12/2025 அன்று கார்த்திகை தீப விழா. அந்த சிவபெருமான் அக்னியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். சரி, நன்மைகள் பிறக்கும், நல்ல யோகங்கள் பிறக்கும். அதற்கு ஏற்ற கிரகங்கள் 2026 பிறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துவதற்காக நல்ல கிரக மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக அடிச்சு சொல்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன், நன்மைகள் பிறக்கும் என்று சொல்கிறேன். ஆக முதலில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பூமியில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய செவ்வாய் 6/12/2025 அன்று தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். வியாபாரத்தையும் கல்வியும் தொழிலையும் அரசியலையும் வளர்க்கக்கூடிய, முன்னேற்றமாக கொண்டு போகக்கூடிய புதன் அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றார் முதல்ல. இதே 6/12/2000 கொஞ்ச நாள் தான் இருப்பார், கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்ததாக மிகவும் முக்கியமான குருவின் அதிச்சார பெயர்ச்சி முடிவடைகிறது. முன்னோக்கி போன குரு பின்னோக்கி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். ஆக முன்னோக்கி போன குரு மீண்டும் மிதுனத்துக்கே பின்னோக்கி வரும் பொழுது யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் மிக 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 சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். அடுத்ததாக 22, இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது 21/12/2025. அடுத்ததாக 22/12/2025 அன்று சுக்கிரன் பல செல்வங்களை, பல திருமண யோகத்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார் அந்த 22/12/2025 அன்று. அடுத்ததாக ஏற்கனவே பெயர்ச்சியார் கொஞ்ச நாள் இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதனும் 25/12/2025 அன்று தனுசுக்கு வந்துடுறார். ஆக தனுசுல அடுத்ததாக என்ன வரப்போகுது? கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி 1ஆம் தேதி சூரியன் அங்கே வந்துடுறார். ஏன்னா மார்கழி 16 வரைக்கும் இந்த டிசம்பர் இருக்கு. ஆக மார்கழி பிறந்த உடனே சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போ என்ன இருக்கு? சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசில் 2026 மிகப்பெரிய சாதனை புரிவதற்காக பல நல்ல யோகங்கள் உலகத்திற்கு படைப்பதற்காக தயாராகிவிட்டன. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதற்கான அற்புதமான எல்லாருக்கும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம், துல்லியமாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஆதாரமாக, கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஆதாரமாக இருந்து உங்களுக்கு ஆணித்தரமான பலன்களை தெல்ல தெளிவாக விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா ராசியும் பார்ப்போம், சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். ஆக நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதக பிரம்மன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்களை கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள், ஒரே மாதிரி யோகங்கள் எது வேணாலும் கொடுக்க போவதில்லை. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையில் தெளியிருக்கார். அதை உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாமா, வீடு வாசல் வாங்கலாமா, சுபகாரிய சொத்து வாங்கலாமா என்பதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகம், சரிங்களா? ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல அந்த வேலை கிடைக்குமா எப்படின்ற ஒரு உங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தந்த நல்ல காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கை உண்மையான யோகங்களை சொல்லும். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்கள், டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள். மீனராசி. மீனராசி நேர்களே, எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்கிக்கிறவங்க? வாழ்க்கையில் இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா?
பெரும்பாலும் வாழ்க்கையில் எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, எல்லாருமே உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம். வாழ்க்கையில் ஏன்டா பிறந்தோம், இந்த அளவுக்கு ஏன் வளர்ந்தோம், ஏ இப்படியெல்லாம் ஒவ்வொன்று சிந்திச்சு சிந்திச்சு ஏன் இப்படி ஆகிப்போச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சு, பொண்டாட்டியும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, பிள்ளைகளும் சரியில்லை, யாரை நம்பி தான் நம்ம வாழ்கிறது அப்படின்ற ஒரு வேதனைகள் நிறைய மீனராசிக்கு ஏற்பட்டிருக்கும். அதில் வந்து மாற்றமே கிடையாது, மாற்று கருத்தே இல்லை. ஆக இந்த டிசம்பர் மாத பலன்கள் மீனராசி நேர்களே, இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு, உங்களுக்கு 10ஆம் பாவத்திற்கு அதிபதி, தசம தொழில் ஸ்தானம். உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக தொழிலை உருவாக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்குறவர். இந்த இரண்டு ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் தற்போது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய முன்னேற்றமும் உங்கள் பிள்ளையுடைய முன்னேற்றமும் சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் அதில் இருக்கக்கூடிய நல்ல ஸ்தானத்தில் தான் இருக்கார். அதில் வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய இடத்துல இருக்கார், முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அடுத்ததா உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ இந்த குருபகவான் வந்து அதிச்சார பயிற்சி முடிவடைந்து டிசம்பர் 21 உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அது கொஞ்சம் ஒரு புதனுடைய இடத்துல இருக்கும்போது யோகங்கள் சற்று குறையும். கேந்திரஸ்தானம் தான். கேந்திரஸ்தானம்னா இந்த 5ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் சற்று குறைவான பலன் தான். திரிகோணத்தினுடைய பலனை விட கேந்திர பலம், கேந்திர பலம், கேந்திர பலன் அது வந்து சற்று குறைவானது தான். ஆக பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்லோவாக நடக்கும், விறுவிறுப்பாக போகாது. சில ஏமாற்றங்கள் ஏற்படும். அப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால் அப்படி வரும். நம்ம நினைக்கிற மாதிரி முன்னேற்றங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாயிடும். சரி, அடுத்ததா அடுத்தடுத்து கிரகங்கள் மாறுது. இந்த குருனுடைய வலிமை ஒரு சரியான வலிமையாக மாறுவதற்கு அடுத்தடுத்து கிரகங்கள் மாறுது. எங்கே போய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்கார போகுது. செவ்வாய் உங்களுக்கு 2, 9 தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி திரிகோணாதிபதி.
இந்த செவ்வாய் 6/12/2025 அன்று 10ஆம் இடத்துக்கு போயிடுறார், தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறார். அப்போ உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். எப்போ? இந்த 6/12/2025. அடுத்ததாக வந்து புதன் உங்களுக்கு 4, அதாவது 4 7க்குரிய புதனாகப்பட்டவன் 8ல் இருந்து சில பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பார். அது ஒரு கணவன் மனைவிக்குள்ள தொழில் ரீதியாக இல்லை வருமான ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள், சொத்து பத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதிலெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த 8ல் இருக்கக்கூடிய புதன் வந்து அவர் விருச்சக ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு இந்த 6/12/2025 அன்று ஒரு 25ஆம் தேதி வரை அங்கே இருப்பார். இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். தொழில், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் கொஞ்சம் வீடு சொத்துக்கள், பூமி இடங்கள், இது சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். சரிங்களா? தாயார் உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். இந்த 25ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசுக்கு வந்துடுறார் புதன், செவ்வாயோட சேர்ந்துறார் 10ஆம் இடத்துக்கு. ஏற்கனவே செவ்வாய் வந்தாச்சு, இப்போ புதன் போய் சேர்ந்துச்சு. அடுத்து சுக்கிரன் இந்த 22/12/2025 அன்று சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவர் அல்ல. அப்போ இவர் கொஞ்சம் தொழிலில் பிரச்சனை கொடுக்குறவர் தான். மீனராசி சுக்கிரன் யோகத்தை கொடுக்கிறவர் அல்ல, பிரச்சனைக்குரியவர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இந்த பிரச்சனைகளை அதாவது கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் வந்தாலும் ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் வரார். ஏதாவது பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளேயோ தொழில் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைகள், நட்பு ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன்னா இல்லை வாகனங்கள், போக்குவரத்து, இதெல்லாம் ஏதோ ஒரு இடையூறுகள். சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த குரு வந்து மிதுனத்துக்கு வந்து இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக குரு வந்து அதிச்சார குரு ஒரு முடிவடைந்து அவர் மிதுனத்திலிருந்து 4 கிரகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். இப்போ சூரியன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அதை மறந்துடக்கூடாது. மார்கழி மாதம் சூரியனும் தனுசுக்கு வந்துடுறாரு. அப்போ தனுசு ராசியில சூரியனும் சேரும் போது இதை அத்தனை கிரகத்தையும் குரு பார்க்கும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலும் நல்லா வரும், அதில் சில இடையூறுகளும் ஏற்படும்.
இதுதான் உண்மை. ஆனால் இந்த இடையூறுகளால் பிரச்சனைகளால் அதிகமான பாதிப்புகள் இல்லாமல் குருவின் பார்வை கிடைச்சது. மிதுனத்திலிருந்து குரு பார்த்துருவார். ஆக மிதுனத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் அதிகமாக வராமல் வருமானங்கள், முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு, பதவி முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாக அமைஞ்சிரும். யோகங்கள் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. பெரிய பாதிப்பு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. சரிங்களா? இதுதான் டிசம்பர் மாதத்துடைய கிரக மாற்றங்கள். இப்போ மீனராசி நேயர்கள் இங்கிருந்து நாங்கள் என்னதான் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படி பலன் இப்படி பலன் சொன்னாலுமே இது கோடிக்கணக்கான மீனராசிக்கு பொதுவான பலன் தான் இங்கே சொல்கிறோம். ஒரு முருகன், ஒரு மீனா, ஒரு ராசாத்தி, ஒரு லட்சுமி, இப்படி இவங்களும் இந்த மீனராசியில் இருப்பாங்க. சரஸ்வதி, மீனாட்சி, செல்வி, சந்திரா, இதெல்லாம் வந்து மீனராசிக்கு ஒரு பேர்கள் இருக்கும். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலன் கிடைக்க போகிறதில்ல. அவங்களாம் நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் சரியாகும். அந்த பிரச்சனைகள்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் அதனுடைய வெற்றி தோல்விகள் உறுதிப்படுத்தப்படும். நீங்கள் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தான். உங்களை நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி அடையணும்னா அது உங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். இது பொதுவான பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனியாக ஒரு தலையெழுத்து எழுதுறார், தனித்தனியாக எழுதுறார் எப்போ வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. அதே நேரம் நீங்கள் எல்லாருமே எதுக்காக ஜாதகம் பார்க்கணும்? தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல கல்யாணம் திருமண வாழ்க்கை நல்லபடியாக முடியணும், காலாகாலத்தில் முடியணும், கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொத்து பத்துக்கள் வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், தொழில் விருத்தி அடையணும். ஆக இந்த மனிதனுடைய அடிப்படை தேவைகள், அடிப்படை முன்னேற்றங்கள், அவனுடைய சுய முன்னேற்றங்கள், சுய முயற்சிகள், இந்த காரியத்துக்காகத்தான் ஜாதகத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதை சரியா நடந்தா போதும்ல உங்களுக்கு. சும்மா தேவையில்லாம உங்களை போட்டு குழப்பாம.
நீங்க நினைச்சிருந்த காரியம் இப்ப நடக்குங்க அப்படின்னு நடக்கணும், நடக்கணும், நடந்தே ஆகணும். அதாவது ஒரு ஜோதிடத்தினுடைய பலன்கள் சொன்னது சரியா நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இந்த காரணம் தாங்க, இதுதான் அவங்க மாறணும். இதுதான், இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. இதுதான் சரியான காரணம். ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி நான் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் உங்கள் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கு. அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தப்பாக கணிச்சா தப்பாக தான் நடக்கும். அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக எதிர்காலம் வெற்றி அடையும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.